கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று அறைகூவலை கொடுப்பவர் நாம் காணும் இந்த உலகத்தையும் மனிதனையும் படைத்து மானிட அவதாரம் எடுத்து இயேசு என்ற பெயரில் இந்த உலகில் வாழ்ந்து மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று பிரசங்கித்து மனிதர்களுடைய பாவங்களை மன்னித்து நன்மைகள் பல செய்து தனது உலக வாழ்வின் முடிவில் தனது உயிரையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து சிலுவையில் மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து பரலோக வாழ்விற்கு வழிகாட்டினார். இவர் ஒரு சரித்திர புருஷர். சரித்திரத்தை இரண்டாக பிரித்தவர். இவ்வுலகில் மனிதனாய் பிறக்கிற எவனும் இவரை அறியாமல் இருக்க முடியாது. இந்த இயேசு கிறிஸ்து எப்படி இன்றும் உயிரோடு இருக்கிறாரோ அப்படியே அவர் ஏற்படுத்தின திருச்சபையும் இன்றும் உயிரோடு இருக்கிறது. இந்த ஜீவனுள்ள திருச்சபையை எந்த மனித வல்லமையோ சாத்தானின் திட்டங்களோ ஒழிக்கவோ அழிக்கவோ முடியாது. இப்படிப்பட்ட திருச்சபை எருசலேமில் ஆரம்பித்து உலகின் பல நாடுகளுக்கும் பரவிற்று. மத்தேயு 16ஆம் அதிகாரத்தில் சபையை கட்டுவேன் என்று வருங்காலத்தை குறிப்பிட்டு சொன்ன இயேசு தாம் பூமியில் வாழ்ந்த நாட்களில் சபையை கட்டாமல் தாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட பின் 10வது நாளாகிய பெந்தெகோஸ்தே நாளில் தாம் வாக்கு பண்ணின பரிசுத்த ஆவியானவரை எருசலேமின் மேல் மாடியிலிருந்த சீஷர்கள் மேல் ஊற்றி சபையை ஆரம்பித்தார். அன்று பேதுருவின் பிரசங்கத்தை கேட்டு 3000 பேர் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்த்து கொள்ளப்பட்டனர். இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரன் என்று விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் பாவ மன்னிப்பை பெற்று அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க அர்ப்பணிக்கும் கூட்டமே சபையாகும். அதே வேளையில் நாம் சபை என்று சொல்லும்போது ஒரு கட்டிடம், ஒரு ஸ்தாபனம், ஒரு கூட்டத்தையும் குறிக்கலாம். இந்த சபை பெந்தேகோஸ்தே நாளில் ஆரம்பிக்கப்பட்டபடியால் இதை பெந்தேகோஸ்தே சபை என்றும் அழைக்கலாம். இந்த சபை சரித்திரபூர்வமாக பெந்தேகோஸ்தே நாளில் ஆரம்பிக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியை பெற்ற பின் சீஷர்கள் சாட்சியாய் வாழ்வதற்கும் வல்லமையை பெற்றுக்கொண்டனர். இந்த வல்லமை அவர்கள் இரத்த சாட்சியாய் மரிப்பதற்கும் அவர்களை பலப்படுத்திற்று. தேவனுடைய ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல, அது ஆவிக்குரியது என புரிந்து கொண்டனர். பரிசுத்த ஆவி ஊற்றப்படும் முன் தேவனுடைய ராஜ்யம் பற்றி சரியாக விளங்கிக் கொள்ளவில்லை என்பதை இயேசு பரமேறும் முன் சீஷர்கள் அவரிடத்தில் கேட்ட இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்ற கேள்வியின் மூலம் அறிந்து கொள்ளலாம். இயேசு அவர்களோடு இருக்கும் பொழுது அதை பற்றி தெளிவாக சொன்னாலும் அதை புரிந்து கொள்ளவில்லை. பரிசுத்த ஆவி பெற்ற பின் அவர்களுடைய குணங்களின் செயல்பாடுகளில் பெருத்த மாற்றம் ஏற்பட்டது.
முன்பு மறுதலித்த, பதவிக்கு ஆசைப்பட்ட, எரிச்சலடைந்த, விட்டுவிட்டு ஓடிப்போன சீஷர்கள் பரிசுத்த ஆவி பெற்ற பின் ஒரு மனதோடு இணைந்து விட்டு கொடுத்து அன்போடு ஊழியம் செய்து மரிக்கவும் ஆயத்தமுள்ளவர்களாயிருந்தனர். பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவர் தங்களுக்குள் நிரந்தரமாக வாசம் பண்ணுவதை சீஷர்கள் அறிந்து கொண்டனர். பழைய ஏற்பாட்டு நாட்களில் பரிசுத்த ஆவியானவர் ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்ய ஒரு குறிப்பிட்ட நபர் மீது வந்திறங்கியதை வாசிக்கின்றோம். ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு கூறியபடி அவர் வந்து என்றென்றும் நம்முடன் தங்கியிருக்கிறார். அப்போஸ்தல கால திருச்சபை பற்றியும் பரிசுத்த ஆவியை பெற்ற பின் சீஷர்கள் அடைந்த அனுபவங்கள் பற்றியும் இன்று நாம் தெரிந்து கொண்டோம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.